அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
இன்னைக்கு நம்மளோட ராசி கலாட்டால என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பூ கட்ட தெரியாதா? கவலையே படாதீங்க. ஒரு ஜல்லிக்கரண்டி இருந்தால் போதும், சூப்பராக நம்ம பூ கட்டிடலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய டிப்ஸ் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வெறும் இந்த பூ சம்மந்தப்பட்டது. ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் 1 என்னன்னா, நம்ம வந்து மல்லிப்பூ வந்து உதிரி பூவாக வாங்கிட்டோம், கட்ட தெரியாதுன்னா கவலையே படாதீங்க. நம்மளுடைய காலுடைய கட்டை விரல்ல வந்து இது போல் நூல், உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்தில் உங்களுக்கு மல்லிப்பூ வேணுமோ அந்த அளவுக்கு லென்த்தில் நீங்கள் இது போல் 2 நூல் போட்டு பிடிச்சிட்டு நம்ம போட்ட லென்த்தோட 2 மடங்கு நூல் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இது போல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து கிளியராக, அதாவது நல்லா புரியணும் அப்படின்றதுனால மல்லிப்பூவோட நான் செம்பங்கி பூ எடுத்து வச்சு உங்களுக்கு வீடியோ பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நம்ம அந்த 2 ரோப் போட்டு வந்து பார்த்தீங்களா, நம்ம கட்டை விரல்ல வந்து பேலன்ஸ் பண்ணி அந்த 2 ரோப்புக்கு நடுவில் வந்து நம்ம வந்து அந்த பூவை வந்து வச்சுட்டு நம்ம இன்னொரு ரோப்பு, அதாவது 2 மடங்கு ரோப்பு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ரோப்பை வச்சு நல்லாவே இது போல் டைட் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த 2 ரோப்பையும் போட்டு வந்து நம்ம வந்து டைட் பண்ணணும். புரியலைன்னா வந்து வீடியோவை வந்து மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு பூவே கட்ட தெரியாது அப்படின்னா கூட இந்த டிப்ஸ் மூலிமா சூப்பராக கட்டிடலாம். வாங்க டிப் நம்பர் 2 என்னன்னு பார்க்கலாமா? நான் ஆல்ரெடி முன்னாடியே தமிழ்ல சொல்லியிருந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி இருந்தால் போதும், பூ வந்து ஈஸியாக கட்டி முடிச்சிடலாம். அது எப்படின்னா, நம்ம வந்து ஆனால் இந்த ஜல்லிக்கரண்டி வச்சு பூ கட்டினா இந்த லென்த்துக்கு மட்டும் தான் நம்மளால வந்து கட்ட முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஜல்லிக்கரண்டி வந்து இது போல் தலைகீழ கவுத்துட்டு நம்ம கரெக்டாக 2 ஹோல்ஸில் வந்து நான் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி 2 ஹோல்ஸில் போட்டு இந்த ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஹோல் வரும்ல, அதில் போட்டு நல்லா டைட் பண்ணிட்டு நம்ம காலில் வச்சு நல்லா சுற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து காலில் வச்சு கட்டணும்ல, அதே மெத்தட் தான். இப்போ வந்து அந்த 2 ரோப்புக்கு நடுவில் வந்து நம்ம அந்த பூவை வந்து வச்சு விட்டுட்டு அந்த 2 ரோப்பையும் வந்து சேர்த்தா மாதிரி வந்து நம்ம நாட் போட்டுக்கிட்டே வரணும். நான் வந்து எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நல்லா நெருக்கமாக வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ மட்டும் கட்ட தெரியும், ஆனால் மல்லிப்பூ வந்து அவங்களுக்கு கட்ட தெரியாது. ஏன்னா மல்லிப்பூவோடைய காம்பு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும், அதனால அவுந்து அவுந்து விழுந்துருமோ அப்படின்ற பயம் இருக்கும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மல்லிப்பூ வந்து கட்ட மாட்டாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக இந்த டிப்ஸோ இல்லை அந்த காலில் வந்து நம்ம கட்டணுமே அந்த டிப்ஸோ வச்சு நம்ம கட்டினாங்கன்னா ரொம்ப அப்படியே நெருக்க நெருக்கமாக நல்லா அடர்த்தியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நம்ம கையில் கட்டுறதோட இந்த மெத்தடில் வந்து நம்ம பூ கட்டினோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா அந்த வீடியோ வந்து நோட் பண்ணுங்கள், நான் எப்படி கட்டியிருக்கேன்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இந்த 3வது த்ரெட் வந்து எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த 2 த்ரெட்டை வந்து நல்லா அந்த ஜல்லிக்கரண்டியில் போட்டு லாக் பண்ணிடுறோம். இந்த 3வது த்ரெட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா ஸ்டார்டிங் பாயிண்ட்ல வந்து முடிச்சு நல்லா அந்த முடிச்சு வந்து கழுண்டு வராத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம வந்து முடிச்சு போட்டு தான் ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம கட்டி முடிச்சிட்ட பிறகு நல்லா ஒரு 2-3 முடிச்சு போட்டு நம்ம வந்து பேலன்ஸாக எக்ஸஸாக இருக்க நூலை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி நம்ம கட்டுறதுனால நல்ல ஒரு நெருங்க இருக்கும். அந்த எடை விட்டு எடை விட்டு அந்த கடையிலலாம் வாங்கினோம்னா பார்த்தீங்கன்னா அந்த எடை விட்டு எடை விட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா நெருங்க இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நூல் எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை வந்து கட் பண்ணி விட்டுறோம். அவ்வளோதான், சூப்பராக நம்ம வந்து கட்டி முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு மறக்காது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பூ கட்ட தெரியுமா? இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாமா? நம்மள பல பேர் வந்து பூ கட்ட தெரியலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு தென்னங்குச்சியில் வந்து நீங்கள் வந்து பூ கட்டி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக் குச்சியில் வந்து ஒரு புது மெத்தட், அதாவது பூ கட்டுறதுக்கு ஒரு புது மெத்தட், இந்த பூரா மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இந்த பூரா மாதிரி இப்போ பூ கட்டுறது அது எப்படி கட்ட போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மட்டும் வந்து நம்ம பூ கட்டுற நார்மலாக எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி கட்டிட்டு நம்ம ரெண்டாவது வந்து வைக்கிற பூ வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு வந்து கீழேயும் மேலேயும் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்களேன், நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஆல்ரெடி ஒரு 3-4 கொம்பு வந்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், 4வது கொம்பு வந்து நான் எப்படி வைக்கிறேன்ட்டு. இப்போ பாருங்களேன், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அது பக்கத்தில், அதாவது பின் பக்கத்தில் இருக்கிற கீழே வந்து ஒன்று சேர்த்து அதே மாதிரி நம்ம கீழே எந்த பூவை சேர்க்குறோமோ அதே மாதிரி மேலேயும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து நான் வந்து ஸ்லோவாக தான் வச்சு காட்டுறேன் எப்படி நம்ம வந்து கட்டியிருக்கோம். இது மாதிரி நம்ம பூவை கட்டி ஒரு அரை முழம் வச்சா கூட பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது போல் வந்து நீங்கள் மல்லியோட முல்லைப்பூவில் வந்து செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். டிப் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாமா? நம்ம பூ கட்டும் போது வந்து நூல் வந்து அப்படியே சிக்கிக்கும். நம்ம குழந்தைங்களா இருந்துச்சுன்னா ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க அந்த நூலை. அந்த நூலை வந்து எப்படி நம்ம வந்து சூப்பராக செக்யூராக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் பழைய நெய் டப்பாவோ உங்ககிட்ட எந்த டப்பா இருந்தாலும் எடுத்துட்டு மேலே அந்த டப்பாவோட மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நூலை வந்து அந்த டப்பாக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா நம்ம வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம நூல் எடுக்க எடுக்க வந்து அந்த நூல் வந்து அப்படியே உள்ளே ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி நம்ம எடுக்க எடுக்க ஈஸியாக வந்துகிட்டே இருக்கும். இதனால நமக்கு நூல் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகாது. நம்மளால் இந்த மெயினாக இந்த பூ கட்டும்போது இந்த பசங்க கிட்ட அந்த நூல் மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்குமே, நம்மளும் அவங்க கிட்ட கத்தி கத்தி டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் ஈஸியாக நம்மளால வந்து நூலை வேஸ்ட் பண்ணாமல் பூ கட்ட முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம பூ கட்டி முடித்த பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாக்ஸை வந்து நம்ம அப்படியே தூக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பூ கட்டுற நூல் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் டைம் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
வாங்க டிப் நம்பர் 5 என்னன்னு பார்க்கலாமா? நம்ம நிறைய பேர் வந்து பூவை வந்து கட்டி நம்ம பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். 3ஆம் நாள் அப்படியே அழுவி போன மாதிரி ஆகிடும். நார்மலாக நம்ம பேப்பரை வந்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே பூ வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அதில் கொஞ்சமாக அரிசியை வந்து நம்ம தூவி விட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து கீழே வந்து அந்த காய்கறி கூடைக்கு அந்த வந்து நம்ம வச்சோம்னா பூ வந்து 2 வாரம் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு டிப் நம்பர் 6 என்னன்னு பார்க்கலாமா? நம்ம வந்து இது போல் செம்பங்கி பூ வாங்கணும் அப்படின்னா வந்து அதோட பூவோடைய காம்பை வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் கட்டு கம்பி இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த கட்டு கம்பியில் வந்து நம்ம வந்து 2 சைடும் வந்து கொஞ்சம் வளைச்சி விட்டுட்டு நம்ம இந்த பூவை அழகாக நெருங்க வந்து கோத்துட்டு நம்ம கொண்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா நம்ம அழகாக வந்து அந்த கொண்டை மேலே வச்சோம்னா பார்க்கறதுக்கு செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து 150 ரூபா 200 ரூபா கொடுத்து வாங்குறத என் ஃபேன்சி ஸ்டோர்லலாம் விற்கும் 150 ரூபா 200 ரூபா இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஒரு 10 ரூபா கொடுத்தா போதும், ஒரு கவர் ஃபுல்லாக ரோஸ் கொடுப்பாங்க. நம்ம அந்த ரோஸை வந்து இது போல் ஒரு கம்பியில் வந்து கோத்துட்டு நம்ம அழகாக ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம போடுற கொண்டைங்களுக்கு மேலே வச்சு விட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து பூங்களை வந்து கோக்கும் போது பார்த்திங்கன்னா நெருங்க வந்து கோக்கணும். நீங்கள் மோஸ்ட்லி வந்து இந்த குண்டு மல்லி சொல்லுவாங்க, குண்டு மல்லி, அதுக்கப்புறம் குட்டி குட்டி பட்டன் ரோஸு, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த கொண்டை வந்து செஞ்சீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ வந்து என்கிட்ட செம்பங்கி பூ இருக்கிறதுனால நான் இந்த செம்பங்கி பூவில் வந்து இந்த கொண்டை ஃப்ளவர் வந்து செய்கிறேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் நம்ம வளைச்சி விட்டுட்டோம். எதனால அப்படின்னா நம்ம கொண்டைக்கு கீழே வந்து லாக் பண்ணுறதுக்காக. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
நம்மளோட ராசி கலெக்ஷன் வந்து சில அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த சூப்பரான லெஹெங்கா பார்த்தீங்கன்னா நம்ம 1650 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இது வந்து ஒயிட் வித் மெரூன் காம்பினேஷனில் வருது. எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த சூப்பரான ப்ரைடல் செட் லெஹெங்கா, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2300 ரூபாய் வருது. ஃப்ரீ ஷிப்பிங், நம்ம வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக பண்ணிடுறோம். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வரைக்கும் வருது. இது வந்து ஒயிட் வித் ரெட் காம்பினேஷனில் வந்து ஃபுல்லாகவே ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஹல்தி ஃபங்க்ஷன்லாம் சிம்பிளாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த லெஹெங்கா வந்து வந்திருக்கு. இந்த white with yellow colour lehenga பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 1250 ரூபா வருது. கிளாத் வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல் வருது. கண்டிப்பாக செம்ம சாஃப்டாக இருக்கும். சிம்பிளாக நல்லா சாஃப்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். எப்போ பாரு ஒரே மாதிரி லெஹெங்கா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது போல் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லெஹெங்கா வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1600 ரூபா வருது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சூப்பரான சாரீ தான். இந்த சாரீ வந்து நைட் டைம்லாம் நம்ம வேர் பண்ணோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா மினு மினு மினுன்னு நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 999 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியில் மட்டும் கிட்டத்தட்ட 9லேருந்து 10 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே என்ன அப்படின்றத இந்த பிக்சரில் வந்து பார்த்துக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன் என்னன்னு பார்க்கலாமா? இந்த ட்ரெடிஷ்னலான லெஹெங்கா தான். இதோட ப்ரைஸ் நம்ம வந்து 999க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த லெஹெங்கா கலெக்ஷனில் வந்து நம்ம சிங்கிள் கலரில் வந்து 10 பீஸ் வேணும் அப்படின்னா கூட நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நம்ம ஹோல்சேல் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுனால மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே சூரத்தில் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்தே நான் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுறேன். எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி நான் வந்து இன்றைக்கி எல்லாமே லெஹெங்கா கலெக்ஷன்ஸ் தான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி ஓரளவுக்கு எல்லா லெஹெங்கா கலெக்ஷனுமே ஒரு 1200 ரூபாலேருந்து ஒரு 1500 ரூபாய் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். நீங்கள் வந்து எந்தெல்லாம் ஒரு கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது போல் சாஃப்டான குர்த்தியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த குர்த்தியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 899, நம்ம 899 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த நியூ இயர் கிறிஸ்மஸை முன்னிட்டு நம்ம கிட்ட எல்லா ட்ரெஸ்லேயும் கிட்டத்தட்ட 10லேருந்து 20% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒவ்வொரு விதமான டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபர் முடிகிற காட்டியும் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோ வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். டைம் இருந்துச்சுன்னா பூக்கட்ட தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேறு என்ன டிப்ஸ் தெரிஞ்சால் மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta.